யெகோவா விட்னஸ் என்கிற ஒரு சபை இருக்குது. யெகோவா விட்னஸ் அந்த சபைக்காரங்க பாத்தீங்கன்னா ரத்தத்தை கொடுக்க மாட்டாங்க, ரத்தமே கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? ரத்தத்துல என்ன இருக்குதான்?
ஜீவன்.
ஜீவன், குணாதிசயம் இருக்குதான். இந்த ரத்தத்து மூலியமா தான் மத்தவங்களுடைய கேரக்டர்ஸ் உள்ள போகுது. நம்ம ரத்தத்தை கொடுக்கவே கூடாது. அப்புறம் இன்னொரு ஐடியா, ஆர்கன்ஸ் எல்லாம் கொடுக்கவே கூடாது, டொனேட் பண்ணவே கூடாது. ஏன் தெரியுமா? மறுபடியும் உயிர் தரும் போது அப்புறம் ஆர்கன்ஸ் இல்லாம போயிடுவோம். எப்படியா? கண் தானம், கிட்னி தானம் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் உயிர் தரும் போது என்ன ஆயிருவீங்களா?
கண்ணுல
ஆஹ் கண் இல்லாம கிட்னி இல்லாம போயிருவீங்க. அதனால இவங்க ஆர்கன்ஸே கொடுக்க மாட்டாங்க. யார் யாரு? யோகா விக்னஸ்காரங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் உயிர் தரும் போது ஊனமுற்றோர் துள்ளி துள்ளி குதிப்பார்களாம். ஊனமுற்றோர் துள்ளி துள்ளி குதிப்பாங்களாம். ஏன்னா உயிர்த்தெழுதல்ல நமக்கு என்ன இருக்கும்? இங்க இருக்கிற மாதிரி அங்கவீனமெல்லாம் அங்க இருக்காது, இங்க இருக்கிற மாதிரி குறைபாடெல்லாம் அங்க இருக்காது. உயிர் தழும் போது உண்மையை சொல்ல போனா ஆணாகவும் பெண்ணாகவே இருக்க மாட்டோமா? ஹலோ, பரலோகத்துல நீங்க ஆணோ பெண்ணோ இல்ல, பரலோகத்துல நீங்க ஆம்பளையாவோ பொம்பளையாவோ இருக்க மாட்டீங்க. போதும், பொம்பளையா பிறந்து இங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், இங்க ஆம்பளையா பிறந்து கட்ட பட்ட கஷ்டம் எல்லாம். உயிர்த்தெழும் போது நம்ம எப்படி இருப்போம்? தேவ தூதர்களை போல இருக்க போறோம். ஆணாகவோ பெண்ணாகவோ நம்ம உயிர்த்தெழும் போது இருக்க மாட்டோம். ஆனா இவங்க என்ன போதிப்பாங்கன்னா, உயிர்த்தெழும் போது இங்க நீங்க தானம் பண்ணி விட்டேன்னா உயிர்த்தெழும் போது அது இல்லாம அப்புறம் உயிர்த்தெழுவோம், அதனால யாருக்கு என்ன செய்யக்கூடாது, கண் தானம் பண்ணக்கூடாது, கிட்னி தானம் பண்ணக்கூடாது, இதய தானம் பண்ணக்கூடாதுங்க. எவ்வளவு பெரிய குருட்டு போதனைன்னு பாத்தீங்களா? ஏன்னா இந்த உடம்போடையா உயிர்த்தெழுந்து நம்ம பரலோகம் போக போறோம். உயிர்த்தெழும் போது மகிமையின் சரீரமாகத்தான் உயிர்த்தெழ போறோம். உம் அப்ப இயேசுநாதர் உயிர்த்தெழும் போது எப்படி உயிர்த்தெழுந்தாரு? அவர் உயிர்த்தெழும் அவர் மரிக்கும் போது ஒரு சொல் எல்லா ரத்தத்தையும் சிந்திட்டாராம். அப்ப உயிர்த்தெழும் போது ரத்தமே இல்லாம உயிர்த்தெழுந்திருப்பாரோ இயேசு?
அடிக்கப்பட்டிருக்காருல, வார வாரம் போய் செஞ்சிருக்குல்ல உடம்பெல்லாம்.
அதான் சொல்றேன், எல்லா ரத்தத்தையும் கீழே சிந்திட்டாரு. பைபிள் என்ன சொல்லுது? எல்லா ரத்தத்தையும் கீழே சிந்திட்டாராம். உயிர்த்தெழும் போது ரத்தம் இல்லாம உயிர்த்தெழுந்தாரு. வசனம் சொல்லுது, இந்த மாம்சமும் இந்த ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. இந்த கிட்னி, இந்த லிவர், இந்த கண்ணு, இதோட பரலோகம் நம்ம போக மாட்டோம். மகிமை அடைந்த சரீரத்துல தான் போக போறோம். இதை குறித்து நீங்க தெளிவா வாசிக்கணும்னா ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தை வாசிங்க. வானத்துக்குரிய மேனியும் உண்டு, பூமிக்குரிய மேனியும் உண்டு. பூமிக்குரிய மேனி வேறு, வானத்துக்குரிய மேனி வேறு என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த பூமிக்குரிய இந்த மாம்சத்தோடு, இந்த ரத்தத்தோடு, இந்த சரீரத்தோடு, இந்த கிட்னியோடு என்ன செய்ய மாட்டோம்? டிஜே சரகர் ஐயா தான் ஒரு ஆள் சொன்னாரு, பரலோகத்துல அங்கங்க கிட்னி தொங்கிட்டு இருந்துச்சான்.
இங்க கிட்னி தொங்கிட்டுச்சான், இங்க கண்ணு இருந்துச்சான், இங்க நுரையீரல் இருந்துச்சான், இதெல்லாம் என்னன்னு கேட்டாராம். உலகத்துல என் பிள்ளைகளுக்கு யாருக்காவது இல்லைன்னா புதுசா கொண்டு போய் பொருத்தி விட்டு வந்துருவாராம். அதுக்கு ஒரு வசனத்தை எடுத்து அவர் விளக்கம் கொடுத்தாரு. வசனத்தை பாருங்கள், ஆண்டவர் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு விட்டு சதையான இருதயத்தை பொருத்துவேன் என்கிறார். அப்ப அவர் என்ன செய்யறாரு? இருதய அறுவை சிகிச்சை பண்ணுகிறார். பரலோகத்தில் இப்படி ஒரு ஸ்டோரேஜ் ரூம் இருக்கு, அங்க எல்லாம் அப்படியே அங்கங்கமா என்ன செய்யுது, பார்ட்டு பார்ட்டா தொங்கிட்டு இருக்குது. அப்பக்கப்ப தம் பிள்ளைகளுக்கு என்ன அற்புதமா கொண்டு வந்து பொருத்தி விட்டு போயிடுவாரு. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! பரலோகத்துல நுரையீரல் தொங்கிட்டு இருக்குதான், பரலோகத்துல கல்லீரல் தொங்கிட்டு இருக்குதான். ஒன்றும் இல்லாமையிலிருந்து உருவாக்குகிற தேவன் அவர் கொண்டு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற டாக்டர் வர ஆபரேஷன் பண்ணி உருவாக்குறவர் அல்லவர். ஒருத்தி கையே இல்ல, சூம்பின கை. சூம்பின கைனா புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. கையே இருக்காது, இத்தினூண்டா என்ன செய்யும், வளர்ந்து வளராம நீட்டிட்டு இருக்கும். இயேசு போய் அவ கையை தொடுறாரு, அப்படியே இந்த கை மாறி மறுகை போல மாறிட்டான். இல்லாதவைகளை தேவன் என்ன செய்யறாரு? இருக்கிறதாக மாற்றுகிறார். பிறவியிலேயே ஒரு ஒருவனுக்கு கண் இல்லை, பிறக்கும் போதே கண் இல்லை. எந்த டாக்டராலையும் பிறக்கும் போதே கண் இல்லாதவனுக்கு சுகத்தை கொடுக்க முடியாது. கண் மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது விபத்துல கண்ணு போனவங்களுக்கு, இடையில கண் பார்வை குன்றி போனவங்க தான் கண் ஆபரேஷன் நடக்கும். இயற்கையிலேயே கண் இல்லாதவங்களுக்கு கண் ஆபரேஷன் பண்ணி எல்லாம் அவங்களுக்கு சுகமாக்க முடியாது. ஆனா இயேசு இயற்கையிலேயே பிறவியிலேயே ஒருவன் குருடனானவனுக்கு தேவன் சுகமாக்கி தருகிறார். இப்படிப்பட்ட தெய்வம் தான் பைபிள்ல பாக்குறோம். இவங்க சொல்றாங்க பரலோகத்துல என்ன இருக்குதான், கண்ணு கிட்னி எல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குதான், அப்ப கேப்ப கொண்டு ஆபரேஷன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாராம். அபத்தமான போதனைகள் இதெல்லாம், அபத்தமான போதனைகள். இந்த போதகர்கள் எல்லாம் நம்மை வஞ்சிக்கிறவர்களாக, நம்மை வச்சு பிசினஸ் செய்யறவர்களாக இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நமக்காக ஜீவனை கொடுத்தவர்.